ரெட்மிலிருந்து ஒரு ஃபிட்னஸ் ஸ்மார்ட் வாட்ச் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க, Redmi Watch Move. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இந்த வாட்சினுடைய விலை 2000 ரூபா. 2000 ரூபாய்க்கு AMOLED display, Bluetooth calling, அப்புறம் உங்களுக்கு ஹார்ட் ரேட் மானிட்டர், 14 டேஸ்க்கான ஒரு பேட்டரி லைஃப், IP68க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ட், ஒரு ஃபங்க்ஷனல் க்ரௌன், ஒரு 140க்கும் மேற்பட்ட ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ், 200க்கும் மேற்பட்ட வாட்ச் ஃபேஸஸ், ஹிந்தி லாங்குவேஜ்க்கான சப்போர்ட், தமிழுக்கான சப்போர்ட் இதில் கிடையாது. பட் இந்த மாதிரி பல விஷயங்களோட கொண்டு இந்த வாட்சை அவங்க இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்மியான விலையில் அதிகமான ஃபீச்சர்ஸோட இப்போவுமே ரெட்மியினுடைய தாரக மந்திரமே அதுதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு வாட்ச் இப்போ இந்தியாவில் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்ச் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸுக்குள்ளே என்னென்ன வருது அப்படிங்கிறத அவங்க காமிக்கிறேன். பாக்ஸ் பேக்கேஜிங் வெளியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்ச் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ நம்மகிட்ட வந்த கலருடைய பேர் பார்த்தீங்கன்னா சில்வர் ஸ்பிரிண்ட். இது தவிர இன்னும் வேறு 3 கலர் வேலை அவைலபிளாக இருக்குது. ஸோ பாக்ஸோடைய சைடில் இந்த ப்ராடக்ட்டுடைய முக்கியமான ஹைலைட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உள்ளே திறந்து பார்த்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த வாட்ச். இந்த வாட்சை தவிர இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொப்ரைட்டரி சார்ஜிங் கேபிள் ஒன்று இருக்குது. அது தவிர ஒரு யூசர் மேனுவல், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு பாக்ஸ் பேக்கேஜிங். இப்போ இந்த வாட்ச் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வாட்சோடைய டிசைன் ரொம்பவே சிம்பிளாகவும் எலிகண்ட்டாகவும் இருக்குது. இந்த வாட்ச் ஸ்ட்ராப் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொப்ரைட்டரி வாட்ச் ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த வாட்ச் ஸ்ட்ராப்பை நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ரெட்மி கம்பெனிலேருந்து மட்டுமே இந்த வாட்சுக்கு செட் ஆகக்கூடிய இந்த ஸ்ட்ராப் மட்டும் தான் நீங்கள் வாங்கணும். மார்க்கெட்டில் தேர்ட் பார்ட்டி மார்க்கெட்டில் வேறு எந்த ஸ்ட்ராப் வாங்கினாலும் இதுக்கு செட் ஆகாது. அது அந்த ப்ரொப்ரைட்டரி வாட்ச் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. பட் வாட்சுடைய ஸ்ட்ராப்புடைய குவாலிட்டி நல்லா இருக்குது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்கள் போட்டு நீங்கள் ஸ்லீப் ட்ராக்கிங் பண்ணுறதுக்காக தூங்கினாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் நான் இந்த சூஸ் பண்ண கலர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளையே லைட்டாக அழுக்காக ஆரம்பிச்சிருது. ஸோ டார்க்கான கலர் நீங்கள் வாங்குறப்போ சூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழுக்காகிற பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருக்காது. பட் மற்றபடி இந்த வாட்சோடைய ஆக்சுவல் பாடி பிளாஸ்டிக் தான், ஆனால் மெட்டல் மாதிரியே இருக்குது. இந்த சைடில் ஒரு மைக் இருக்குது, இந்த சைடில் இன்னொரு ஒரு மைக் இருக்குது. கீழ் போகிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பீக்கருக்கான ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. வாட்ச் க்ரௌன் வந்து ஒரு ஃபங்க்ஷனல் வாட்ச் க்ரௌன். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி உங்கள் செட்டிங்ஸை வந்து நேவிகேட் பண்ணுறதுக்காகவும் இந்த வாட்ச் க்ரௌனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பின்புறத்தில் எல்லா சென்சரும் கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஒரு AMOLED display. AMOLED டிஸ்பிளேயோட பெசல் சுற்றி பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு சிறுசா தின்னா தான் இருக்குது. டிஸ்பிளேனுடைய பிரைட்னஸ்மே நல்லா இருக்கு. கலர்ஸ்லாம் பார்க்கறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கு. அதாவது இந்த கலர்ஸ் நம்ம எதுக்கு நம்ம தேவைப்படுது அப்படின்னா, அவுட்டோர் வெளிச்சத்தில் நம்ம யூஸ் பண்ணுறப்போ அப்போ நம்ம பார்க்குறப்போ அந்த என்ன ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியும், க்ளீனாக தெரியணும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் இந்த டிஸ்பிளே பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இப்போ இந்த வாட்சோடைய அம்சங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வாட்சோடைய வாட்ச் ஃபேஸ். இந்த வாட்ச் ஃபேஸ் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏஐ மூலமாக கூட நீங்கள் நிறைய வாட்ச் ஃபேஸ் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆப்பை நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறப்போ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிற காமிக்கிறேன். இந்த வாட்ச் ஃபேஸ்லேருந்து நம்ம கீழேருந்து மேலே ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா குவிக் செட்டிங்ஸ்க்கான டாகல்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. டீப்பாக செட்டிங்ஸில் போய் பார்த்தோம் அப்படின்னா வாட்ச் ஃபேஸ்க்கான settings, notification, sound and vibration, Display, do not disturb mode, night mode, auto detection, என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் ஆட்டோ டிடெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறத போட்டுக்கலாம். அது தவிர லே அவுட்டை நீங்கள் மாற்றுறதுன்னா கிரிட் லே அவுட், லிஸ்ட் லே அவுட்டில் போட்டுக்கலாம். லிஸ்ட் லே அவுட்டில் வச்சு நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போ தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட்டனுடைய செட்டிங்ஸ், சிஸ்டமுடைய செட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். மேலேருந்து கீழே ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோனில் வந்திருக்க நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். சைடில் ஸ்வைப் பண்ணோம்னா நிறையா விட்ஜெட்ஸ்க்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அலாரம், டைமர், உங்களுடைய 7 day progress, SpO2, heart rate, உங்களுடைய அவுட்டோர் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஷார்ட்கட்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள் விட்ஜெட் வடிவத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாட்சில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு நம்ம மெயின் க்ரௌனை நம்ம சிங்கிள் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லா அப்ளிகேஷன்ஸும் உங்களுக்கு லிஸ்ட் வடிவத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து நியர்லி உங்களுக்கு ஆப்பிள் வாட்சில் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமோ அது கிட்டத்தட்ட அதே எக்ஸ்பீரியன்ஸில் இதுலேயும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒர்க் அவுட்டை போய் பார்த்தோம் அப்படின்னா 100க்கும் மேற்பட்ட 140க்கும் மேற்பட்ட ஒர்க் அவுட்ஸ்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் ப்ரிடாமினண்ட்டாக இந்த வாட்சில் நான் யூஸ் பண்ணது வாக்கிங்லாம் யூஸ் பண்ணி பார்த்தேன். இந்த பர்டிகுலர் வாட்சில் உங்களுக்கு இன்பில்ட் ஜிபிஎஸ் கிடையாது. ஸோ மொபைல் ஃபோனை நீங்கள் கூட கொண்டு போகணும். நீங்கள் எங்கே போனாலும் மொபைல் ஃபோனோட பேர் ஆகி இருக்கிற சமயத்தில் ஜிபிஎஸ் உடைய சிக்னல்ஸ் இது எடுத்துக்கும். மொபைல் ஃபோன் இல்லை அப்படின்னா இதில் ஜிபிஎஸ் எடுத்துக்காது. ஸ்டெப் கவுண்டிங்கோடைய அக்யூரஸிமே பார்த்தீங்கன்னா ஒரு 80-90% வரைக்கும் அக்யூரேட்டாக இருக்குது. அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு மொபைல் ஃபோன்லேருந்து ஜிபிஎஸ் தான் எடுக்கும்னு சொன்னீங்க. பட் அது தவிர இன்டோர் ஆக்டிவிட்டீஸில் உங்களுக்கு தேவையான மெட்ரிக்ஸ், தேவையான டேட்டா எல்லாமே காமிக்குது. ஆக்டிவிட்டி ஹிஸ்ட்ரியில் நீங்கள் பார்த்தாலுமே உங்களுடைய ஆக்டிவிட்டியுடைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு காமிக்குது. ஆவரேஜ் ஹார்ட் ரேட்லேருந்து ஆவரேஜ் ஸ்டெப்ஸ் நீங்கள் எவ்வளோ போயிருக்கீங்க, கிலோமீட்டர் டைம் எல்லாமே தேவையான டேட்டா எல்லாமே உங்களுக்கு காமிக்குது. ரொம்ப அல்டிக்காமல் நீட்டான டேட்டா எல்லாமே உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டாட்ஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன எவ்வளோ கவர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஹார்ட் ரேட்டோடைய அக்யூரசி ஓரளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குது. ஒரு 90 to 95% accuracy அந்த ஹார்ட் ரேட் சொல்லுது அப்படின்னு நான் சொல்லுவேன் மித்த டிவைஸை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ. வைட்டாலிட்டி ஸ்கோர் அப்படிங்கிறது உங்களுடைய 7 டே ப்ராக்ரஸ், 7 டே உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் நீங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த வைட்டாலிட்டி ஸ்கோர் உங்களுக்கு காமிக்குது. இது தவிர SpO2 நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். SpO2, heart rate, இந்த வைட்டாலிட்டி ஸ்கோர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் கிரேட் எக்யூப்மெண்ட்டை இதை நம்ம கருதக்கூடாது. இது ஒரு ரெகுலரான ஒரு ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டிஸ்க்கு ஒரு தோராயமான ஆக்டிவிட்டி நீங்கள் ஒரு தோராயமான லெவல்ஸ் நீங்கள் பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணணும். ஸ்லீப் ட்ராக்கிங் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பிரீத்திங் யூஸ் பண்ணி பிரீத்திங் சைக்கிள்ஸ் நீங்கள் பிரீத்திங் எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். பெண்களுடைய மாதவிடாயை கணக்கு பண்ணுறதுக்கான சைக்கிள்ஸ்க்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வெதர், கேலண்டர், ஈவெண்ட்ஸ், டாஸ்க், அப்புறம் ஃபேவரட் கான்டாக்ட்ஸ் அண்ட் ஃபோன்ஸ் எதுக்கானா இந்த வாட்ச் மூலமாக நீங்கள் கால்ஸ் பேசிக்கலாம். ப்ளூடூத் கால்க்கான சப்போர்ட் இதில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த அப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு யூஸ் பண்ணும். காலுடைய குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பக்கம் இருந்து பேசுறதுக்கு அவங்களுக்கு கிளியராக கேட்குது, அவங்க பேசுறது உங்களுக்கு கிளியராக கேட்குது இன்டோரில் இருந்தீங்க அப்படின்னா. அவுட்டோரில் இருக்கிறப்போ சுற்றி இருக்கிற இறைச்சலில் இந்த ஸ்பீக்கருடைய வால்யூம் இன்னும் ஹையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிளியராக கேட்டிருக்கும். பட் ஸ்பீக்கருடைய வால்யூம் சுமாராக தான் இருக்குது.
ஏஐ ஜோன் அப்படிங்கிறது நிறைய இந்த வாட்ச்லேயே உங்களுக்கு ஏஐ பில்ட். இப்போ தான் இந்த ஏஐ தான் ஒரு புது ட்ரெண்டாக இருக்குது. ஸோ இந்த வாட்சில் ஒரு ஏஐக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஐ மூலமாக பல கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். பட் ஃப்ரீயாக வந்து ஒரு லிமிடெட் நம்பர் ஆஃப் கொஸ்டின் நீங்கள் கேட்க முடியும். அதுக்கு மேலே கேட்கணும் அப்படின்னா இந்த ஏஐக்கு நீங்கள் பே பண்ணி ஆகணும். இது தவிர மியூசிக் கண்ட்ரோல்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம், கேமராவோட ஷட்டர் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அலாரம், அப்புறம் stop watch, timer, world clock, find the phone, flash light settings. நீங்கள் ஒரு சராசரியான ஒரு ஃபிட்னஸ் வாட்ச், இந்த ப்ரைஸ் இருக்கக்கூடிய ஃபிட்னஸ் வாட்சில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா அம்சங்களும் இதில் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் எம்ஐ ஃபிட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆப்பிள் வாட்சுக்கான சப்போர்ட்டும் இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்க்ரீனில் உங்களுடைய ஸ்லீப்போடைய ஸ்கோர், இப்போ இதில் நான் ஸ்லீப்பை நான் ட்ராக் பண்ணப்போ ஆவரேஜாக நான் எவ்வளோ தூரம் தூங்கியிருக்கேன், எத்தனை மணிக்கு தூங்கியிருக்கேன், எத்தனை மணிக்கு எந்திரிச்சிருக்கேன், எல்லா விவரங்களும் இதில் பார்த்துக்கலாம். இது தவிர பிளட் ஆக்சிஜன், பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இந்த வாட்சில் சப்போர்ட் இல்லாதனால அந்த டேட்டா இதில் காமிக்கல. பிளட் ஆக்சிஜன் இருக்குது. அப்புறம் உங்களுடைய ஸ்ட்ரெஸ், உங்களோட வைட்டாலிட்டி ஸ்கோர், இது எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். நீங்கள் ஒர்க் அவுட்ஸ் நீங்கள் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டிவைஸை பொறுத்த வரைக்கும் இதில் தான் நீங்கள் வாட்ச் ஃபேஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. இப்போ இந்த வாட்ச் ஃபேஸில் நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச வாட்ச் ஃபேஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கஸ்டம் வாட்ச் ஃபேஸில் உங்களுடைய ஃபோட்டோஸை கூட நீங்கள் இதோடைய வாட்ச் ஃபேஸை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன்ஸ்க்கான சப்போர்ட், கூகுள் ஃபிட், ஸ்ட்ராவா, இது எல்லாமே நீங்கள் சிங்க் பண்ணிக்கலாம். ஸோ வாட்சை பொறுத்த வரைக்கும் எனக்கு குறை சொல்கிறதுக்கு எந்த விஷயம் கிடையாது. அதுக்காக இது வந்து பெய்டு ரிவ்யூவோ ப்ரொமோஷனலோ அப்படின்னு கிடையாது. ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த வாட்சை நான் யூஸ் பண்ணி பார்த்ததில் ஒரு 2000 ரூபா வாட்சில் உங்களுக்கு என்னெல்லாம் அம்சங்கள் நீங்கள் எதிர்பார்க்க முடியுமோ அது எல்லாமே க்ளீனாக கரெக்டாக கொடுத்துருக்காங்க. என்ன இதில் வந்து இன்பில்ட் ஜிபிஎஸ் இல்லாததுனால உங்களுக்கு மொபைல் ஃபோனுடைய ஜிபிஎஸ்ஸை நம்பி இருக்குது. ஒரு சில நேரங்களில் அந்த ஜிபிஎஸ் தவறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருந்துச்சு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் வாக்கிங் போயிட்டு இருந்தப்போ திடீர்னு ஜிபிஎஸ் லாஸ்ட் அப்படின்னு காமிச்சிச்சு. பாக்கெட்டில் தான் மொபைலில் வச்சிருந்தேன், பட் இருந்தாலும் அந்த நேரத்தில் ஜிபிஎஸ் லாஸ்ட் அப்படின்னு காமிச்சிச்சு. ஒரு சில நேரத்தில் அது திருப்பி சரியாயிடுச்சு. பட் இது வந்து 2000 ரூபா வாட்சில் வந்து நம்ம ரொம்ப ஒன்றும் அக்யூரேட்டாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. ப்ளூடூத் காலிங், ஆமோலெட் டிஸ்பிளே, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் சேர்த்து கொடுத்ததுனால இன்பில்டு ஜிபிஎஸ் அவங்களால கொடுக்க முடியல. ஸோ இன்பில்டு ஜிபிஎஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எனக்கு பிடிச்சிருக்கும். பட் நிறைய பேருக்கு அது தேவையும் இருந்திருக்காது. இந்த ப்ராபப்ளி இந்த வாட்சை வாங்குற டார்கெட் ஆடியன்ஸுக்கு அது பெரிய ஒரு முக்கியமான அம்சமாக தெரிஞ்சிருக்காது. பட் ஸோ ஓவராலாக இந்த Redmi Watch Move 2000 ரூபாய்க்கு ஒரு completely packed fitness smart watch அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வைக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giridhar.